விவசாயிகளை அவமானப்படுத்தி பயங்கரவாத முத்திரை குத்திருக்கிற மோடி கும்பலுக்கு எதற்கு சோறு போடணும்? இந்த மோடி கும்பலை அடித்து துரத்த வேண்டியது நம்முடைய கடமை. போராட்டம் பண்ணா நீங்க ஆன்டி இண்டியன், போராட்டம் பண்ணா நீங்க வந்து அர்பன் நக்சல், போராட்டம் பெண்கள் பண்ணா அவ விபச்சாரி. போராடுறது மட்டும் இல்லைங்க, அவனுக்கு எதிராக நிக்கிற எல்லாருமே பயங்கரவாதி தான். வணக்கம் தோழர்களே. நடிகர் கிஷோர் ஏற்கனவே ஏதாவது சமூக பிரச்சனைகள் என்றால் குரல் கொடுக்கக்கூடியவர். அவர் நேற்று இன்ஸ்டால வச்சு பொளந்திருக்காரு மோடி கும்பல், கழுவி கழுவி ஊத்தி இருக்கிறாரு. இதுகளுக்கெல்லாம் எதுக்கு சோறு போடணும்? விவசாயிகளை அவமானப்படுத்தி பயங்கரவாத முத்திரை குத்திருக்கிற மோடி கும்பலுக்கு எதற்கு சோறு போடணும்? இந்த மோடி கும்பலை அடித்து துரத்த வேண்டியது நம்முடைய கடமை என்று பேசியிருக்கிறார். இது பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, மோடி கும்பலுக்கு பயந்துகிட்டு நிறைய சினிமாக்காரங்கள்லாம் வாய்களை மூடிக்கொண்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. காந்தியார் பொம்மை மாதிரி காதையும் கண்ணையும் வாயையும் மூடிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனால் சமூக நீதி மண்ணில் பிறந்த தென்னிந்திய நடிகர்கள் ஒருபோதும் வாய மூடிட்டு இருந்ததில்லை. குறைந்தபட்சம் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க ஏதாவது ஒரு வழியில. அப்படிதான் கிஷோர் அடிச்சிருக்கிறார். கிஷோரே ஒரு நடிகர் உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் ஒரு இயற்கை விவசாயியும் கூட. கிஷோர் ஒரு இயற்கை விவசாயி. அதோட மட்டும் இல்லாம அவங்க இணையர், அவங்க ஒரு இயற்கை அங்காடி வச்சிருக்கிறாங்க. இயற்கையா உற்பத்தி பண்ற பொருள்களை எல்லாம் அல்லது அதை மாற்று மதிப்பு கூட்டு பொருளா வித்தாலும் கூட எடுத்துட்டு வந்து கடையில வச்சு விற்கிறாங்க. அங்க அந்த பகுதியில இருக்கிற பெண்கள் தயாரிக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் கொண்டு வந்து கடையில வச்சு விற்கிறாங்க. அவங்க ஒரு இயற்கை வேளாண்மையை செய்ய வேண்டும் என்கிற வேளாண் குடியை சார்ந்தவர் தான் கிஷோர். நடிப்பும் அவருடைய இன்னொரு தொழில், அவ்வளவுதான். ஒவ்வொரு முறையும் சமூகத்துல ஏதாவது பதட்டச்சூழல் வருகிற போது, ஐயோ நம்மளுக்கு அடுத்து வாய்ப்பு இல்லை, நம்மளே ஒரு சாதாரணமா இருக்கிற குணச்சித்திர வேடத்துல நடிக்கிறோம் அப்படின்னு ஒருபோதும் அவர் நினைச்சதே கிடையாது. அடிச்சு ஆடுவாரு கிஷோர். அது மாத்திரம் இல்ல, வெற்றிமாறனுடைய பேட்டியில சொன்ன போது சொன்னாரு கிஷோரை பத்தி, அவர் ஒரு கம்யூனிஸ்டுக்காரர் மாதிரி நடப்பாருங்க, அவ்வளவு எளிமையான மனுஷன், தன்னுடைய சாப்பாட்டை தான் போய் எடுத்து போடுவாரு. ஷெட்டுல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது தன்னுடைய சாப்பாட்டை அவர் போய் எடுத்துட்டு வந்து மக்களோட மக்களா உட்காந்து சாப்பிடுவாராம். யாராவது எடுத்துட்டு வரனா அப்படின்னா கூட வேண்டாப்பா வேணாப்பா அப்படின்ட்டு வரோம். ரொம்ப எளிமையான மனுஷங்க அப்படின்னு அவரை பத்தி புகழ்ந்து ஆகா ஓஹோன்னு சொன்னாரு வெற்றிமாறன். அந்த மனுஷன் தான் இன்னைக்கு முடிச்சு விட்டுருக்காரு காவி கும்பல. ஜெய் சவான் ஜெய் கிசான் போட்டுட்டு, எப்பா நியாயமா போராட்டம் பண்றது அவ்வளவு பெரிய குத்தமாயா? இந்த நாட்டுல போராட்டம் பண்றது அவ்வளவு பெரிய குத்தமா அப்படின்னு கேக்குறாரு. இங்க அதுதாங்க குத்தமேவும். போராட்டம் பண்ணா நீங்க ஆன்டி இண்டியன், போராட்டம் பண்ணா நீங்க வந்து அர்பன் நக்சல், போராட்டம் பெண்கள் பண்ணா அவ விபச்சாரி, போராட்டம் பண்ணுகிற பெண்கள் பஜாரிகள், இதெல்லாம் அவங்கள பற்றி அள்ளி விட்டு கதைகளை அள்ளி கட்டுவானுங்க. இது நடக்கிறது தெரிஞ்சதுதானே. போராட்டம்னாலே காவிகளுக்கு அள்ளு விட்டுரும். போராட்டம் பண்ணுகிற மனிதர்களை பார்க்கவே அவங்களால முடியாது. அப்படிதான் இந்த போராட்டக்காரர்களை இன்னும் வலுவோடு என்ன பிரச்சனை வந்தாலும் களத்துல நிக்கிற விவசாயிகளை பார்த்து அஞ்சுகிறது இந்த கூட்டம். குறைந்தபட்ச ஆதார விலை கேட்கிறாங்க.
இதுக்கு பாசாங்க போடுற ஒரு அரசியல்வாதி ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம ஜி இருக்காரு பாருங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அந்த பக்தர்களுக்கும், எந்த பக்தர்கள்? RSS, BJP, சங்க பரிவார் கும்பல், அவங்களுக்கு சொம்படிக்கிற அந்த போடுற எலும்புக்கு வாலாட்டுற ஒரு கும்பல் இருக்கும். இந்த சில்லற கும்பலை தான் அவர் சொல்றாரு பக்தர்கள். இது பூரா காவி பக்தங்க. இந்த காவி பக்தர்களுக்கும் விவசாயிகள் போடுற சோற தின்னுட்டு உட்கார்ந்து இருக்கிற மன்னன், மன்னன் யாருங்க? மோடிதான். விவசாயிகள் போடுற சோத்தை தின்னுட்டு உட்கார்ந்து இருக்கிற மன்னனும் அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கிற ஊடகங்கள், இது எல்லாம் சேர்ந்து விவசாயிகளை பயங்கரவாதிகள் முத்திர குத்துறாங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னாங்க, காலிஸ்தான் பயங்கரவாதிகள், இதுக்குள்ள வந்து விவசாயிகளே இல்ல, இவங்கெல்லாம் பயங்கரவாதிகள் சேர்ந்துகிட்டு விவசாயிகள் போர்வையில போராட்டம் பண்றாங்க. இது தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணுது பிஜேபி. பிஜேபி கள்ளக்கையா இருக்கிற ஒரு விவசாய சங்கம் ஒண்ணு இருக்கு, பாரதிய கிசான் சங் அப்படின்னு ஒரு சங்கம். இந்த பாரதிய கிசான் சங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, இங்க கூட்டத்துக்குள்ள வந்து பயங்கரவாதிகள் இருக்கிறாங்க, இது வந்து காலிஸ்தான் பயங்கரவாதிகள் இருந்துட்டு அவங்க விவசாயி மாதிரி நாடகம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு அவங்க அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. நீ எல்லாம் விவசாய சங்கம் வைக்கிறதுக்கு தகுதி கட்டருங்க, தகுதி கட்டதுங்க. விவசாய சங்கம் வைக்கிறவன் உருத்த களத்துல நின்னு போராடி இருக்கணும். ஆனா சங்கன்ற பேரு விவசாயிகளை உங்க கூட ஜால்ரா தட்டுறதுக்கு வச்சிருக்கீங்க. அதனால இந்த சங்கம் போராடுற விவசாயிகளை கேவலப்படுத்துது. நேத்துங்க நீங்க நியூஸ்ல கூட பாத்திருப்பீங்க, மேற்கு வங்கத்துல அத்துமீறி இந்த காவிகள் நுழையிறாங்க. வேணும்னே மேற்கு வங்கத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்கணும்னு பேசின வீடியோலாம் ஏற்கனவே 2-3 நாளைக்கு முன்னாடி வெளியே வந்திருந்தது. அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குறதுக்கு நேத்து பேரணியா கிளம்பி போனோன்னு இடையில ஒரு போலீஸ்காரர் நிப்பாட்டிட்டாரு. ஒரு சீக்கிய இனத்தை சேர்ந்த ஒரு காவலர் அவர் வந்து தடுத்து நிறுத்தி பேசுறாரு, இல்லைங்க இங்க போக முடியாது, கலவரம் உண்டாக்காதீங்க, பிரச்சனை பண்ணாதீங்க, நீங்க கிளம்புங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே அதுக்குள்ள இருக்கிற ஒரு காவி பையன் சொல்றான், நீ காலிஸ்தான் தீவிரவாதி தானே, அப்படிதான் பேசுவேன்றான். ஒரு போலீஸ் ஆபீசர், அவர் படிச்சு ட்ரைனிங் போய் போலீஸ் ஆபீசரா வந்திருக்கிறாரு. ஆனா அவருடைய யூனிஃபார்ம் போட்டிருக்க அவருக்கு முன்னாடி நின்னுட்டு ஒரு காலி பையன் காவில இருக்கிற சில்றங்க நின்னுட்டு நீ காலிஸ்தான் பயங்கரவாதி தானேன்றாங்க. இப்ப உங்களுக்கு புரியுதா கிஷோர் எந்த இடத்துல நின்னு சொல்றாருன்னு? போராடுறவன பயங்கரவாதின்னு இந்த கும்பல் தொடர்ந்து முத்திரகுத்திக்கிட்டே இருக்கு. போராடுற மட்டும் இல்லைங்க, அவனுக்கு எதிராக நிக்கிற எல்லாருமே பயங்கரவாதி தான். போராடுறவன் மேல கூடுதலா கொஞ்சம் காண்டில் இருப்பானுங்க. அப்படித்தான் அவனுக்கு சொம்படிச்சா நீ தெய்வமாயிருவ, அவனுக்கு சொம்படிச்சா நீ வந்து தேவதை ஆயிடுவ. நேத்து வரைக்கும் விபச்சாரின்னு சொல்லிருப்பான், இன்னைக்கு தேவதைன்றுவான். ஏன்னா அவனுக்கு சொம்படிக்கணும். பொய்யான வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிற மோடி கும்பலுக்கும் அவர்களுடைய பக்தர்களுக்கும் முதல்ல சோறு கொடுக்கறத நிப்பாட்டணும் விவசாயிகள். என்ன அர்த்தம்? நீ உழைச்சு உழைச்சு ஓடா போய் 5க்கும் 10க்கும் நீ விளைவிச்ச பொருளை விக்கிற, அதை வாங்கி மேல உட்காந்து பன்னீர்ல கொப்பளிச்சுட்டு ஊராங்காசுல நல்லா தின்னுட்டு கொரட்டை விட்டுட்டு கிடக்கு ஒரு கூட்டம். அதானே என்னுடைய காசு, நான் கட்டுற வரிப்பணம், என் வரிப்பணத்துல ஏப்ப விட்டுட்டு எனக்கு எதிராக ஆப்பு வைக்கிறவர் இருக்கான்ல. உழைச்சு உழைச்சு இந்த நாட்டை ஒஸ்திட்டு இருக்கிறது பெரிய தொழிலா அந்த இந்தியாவில் இருக்கிறது விவசாயம் தான். அந்த விவசாயிகளை சாவடிச்சுட்டு அந்த விவசாயிகளை தெருவுக்கு அனுப்பிட்டு அவங்க மேல பயங்கரவாத முத்திரையும் குத்திட்டு இருக்க இந்த கும்பலுக்கு எதுக்கு சோறு போடணும்? அதுதான் கிஷோர் வைக்கிற கேள்வி. இந்த கும்பலுக்கு முதல்ல கஞ்சி ஊத்த கூடாதுங்க, இந்த கும்பலுக்கு சோறு போடக்கூடாது இந்த விவசாயிகள் அப்படின்றார். இன்னொரு முக்கியமான காணொலி பத்தியும் பேசுறாரு. இந்த விவசாயிகள் நல்ல மனுஷங்க, உழைக்கிறவன் யாருடைய பசியும் போக்கணும்னு தான் நினைப்பாங்க. இதே விவசாயிக அவங்க மேலேயே குண்டு போட்ட போலீஸ்காரங்களை உட்கார வச்சு சோறு போடுறாங்க. இதே விவசாயிங்க தான் இவங்களுடைய மேலதான் புகை குண்டுகளையும் அந்த சின்ன சின்ன ரப்பர் குண்டுகளையும் போட்டு அடிச்சு நேத்தெல்லாம் ஒரு சின்ன பையன் செத்தே போனாரு. இப்படி தன்னை அச்சுறுத்தக்கூடிய அரசாங்கத்திற்கு ஏவல் நாய்களாக இருக்கக்கூடிய காவலர்களையும் துணை ராணுவப்படுத்துக்கும் சோறு போட்டவங்களே இந்த விவசாயிங்க. அதை சொல்றாரு, இந்த மனுஷங்களை பார்த்து நீங்க எப்படியா இப்படி பயங்கரவாதின்னு சொல்லிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி வாய் தாங்க மூடல. திரும்ப ஒரு பயங்கரவாத முத்திரை எங்க ஹரியானா பஞ்சாப் எல்லையில, ஹரியானா பஞ்சாப் எல்லையில தான் நேத்து ஷாம்பு எல்லையில 15,000 பேருக்கு மேல கூடி இருக்கிறாங்க. இந்த 15,000 பேர் போராட்டம் நடத்தும் போதுதான் அங்க வந்து ரப்பர் குண்டை வச்சு அடிச்சு ஒரு சின்ன பையன், ஒரு 20-24 வயசுக்குள்ள இருக்கிற ஒரு பையன் கழுத்துல அடிச்சு ஸ்பாட்ல அவுட் ஆகி செத்து போனாரு நேத்து. அதுவும் நமக்கு தெரியும். அந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற இடம் தான் டாடா சிங் கானோரி அப்படின்ற ஒரு இடம். இந்த இடத்துல நேத்து கடுமையா கோபத்துல விவசாயிகள் இருந்ததாகவும், இது இவங்க பரப்பி விடுறது, நமக்கு என்னன்னு உண்மை தெரியாது. அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, விவசாயிகள் போலீஸ்காரங்களை சுத்து போட்டாங்க. போலீஸ்காரங்களை சுத்து போட்டு நடுவுல விறகுகள் எல்லாத்தையும் போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கிற விறகுகள் மேல மிளகா பொடியை அள்ளி கொட்டி, நீங்க எரியறதுல மிளகா பொடி போட்டா நெடி ஏறிடும், மூச்சு விட முடியாது. அப்படி மிளகா பொடி அள்ளி கொட்டின உடனே சுத்து போட்டு நின்னதுனால போலீஸ்காரங்க கடுமையா பாதிக்கப்பட்டுட்டாங்களாம். அதுல தடியால வேற அடிச்சாங்களாம் விவசாயிங்க. விவசாயிங்க தடியால அடிச்சு ஒரு 12 போலீஸ்காரங்க ரொம்ப மோசமான காயங்களோட மருத்துவமனையில இருக்கிறாங்களாம். இப்படி ஒரு கதை இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கு. என்ன பேருன்னா, நான் என்ன கேக்குறேன்னா, கேடுகட்ட கதையா இல்ல? அவங்க தன் உரிமைக்காக தெருவில் நின்று போறாங்க, பெத்த பிள்ளைய இழந்திருக்கிறாங்க. அவங்க கோபமா இருக்கும்போது நீ அடக்கி வாசிச்சிருக்கணும். மேலும் மேலும் குண்டை போட்டுக்கிட்டு இருக்க, மேலும் மேலும் புகை கண்ணீர் புகை குண்டுகளை போட்டுட்டு இருக்க, அவங்கள மனுஷனாவே அங்கீகரிக்காம அவங்கள அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. கடைசியா இப்படி ஒரு பழிய போடுறீங்க. ஏங்க இப்படியா நடந்திருந்தாலும் என்ன தப்புன்னு கேக்குறேன். உங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இப்படிதானே புரிய வைக்க வேண்டியிருக்கு, இப்படிதானே புரிய வைக்க வேண்டியிருக்கு. அந்த பொடியை போட்டுட்டு அவங்களும் தானே கூட நின்னாங்க.
நீ சொல்ற கதைப்படியே அவங்க தானே சுத்தி நின்று இருந்திருக்காங்க அவங்க கூட. அப்ப அவங்க எவ்வளவு வைராக்கியம் பண்ணிருப்பாங்க. இதுக்கு இடையில இன்னொரு பேரிடி என்ன தெரியுங்களா? உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டா உச்ச நீதிமன்றம் இந்த புல்டோசர்கள் எல்லாம் சீஸ் பண்ண சொல்லி நேத்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு ஹரியானா பஞ்சாப் அரசுகளுக்கு. இந்த இவங்க விவசாயிகள் கொண்டு வராங்களே புல்டோசர்ஸ், இந்த புல்டோசர் எல்லாம் சீஸ் பண்ணுங்க அப்படின்னு நேத்து உத்தரவு. எந்த பக்கம் தான் அவங்க போவாங்க? நீதிமன்றமும் கூட நிக்கல, அரசாங்கம் கூட நிக்கல, உழைக்கிறவனுக்கு வேற யார் தான் கூட நிப்பாங்க? அதிகாரத்துல இருக்கிறவங்க கூட நின்னுதானே ஆகணும். ஆனா அதை அவங்க செய்யலையே. இப்ப என்ன முடிவெடுத்திருக்காங்க அங்க இருக்கிற விவசாய கட்சி தலைவர்கள்? இனி வந்து சின்ன பசங்களை விவசாயிகளை இந்த பேரணி அந்த போராட்டத்தினுடைய முன்னாடி விட வேண்டாம். ஏன்னா என்ன குண்டடிப்பட்டாலும் அவங்க செத்து போறாங்க, சின்ன பையங்க செத்து போறானுங்க, நாங்க முன்னாடி வரோம். யாரு? விவசாய சங்க தலைவர்கள் நேற்று அறிவிச்சிருக்கிறாங்க, நாங்க முன்னாடி வரோம், நாங்க எங்க மேல குண்டடிச்சுக்கோங்க, எங்க மேல கொலை கருவிகளை வீசுங்க, நாங்க பாத்துக்கிறோம், நாங்க முன்னாடி வரோம். இந்த அமைதியான போராட்டத்தை காவல்துறை நசுக்க நினைச்சா நீங்க வேற முகத்தை பார்க்க வேண்டி வரும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். அப்போ இன்னொன்னு கூடுதலா ஒரு தகவல் சொல்றேன், தம்பிகளோட இது மட்டும் இல்ல, tamilnadu மட்டும் இல்ல, இந்தியா முழுதும் விவசாயிகள் போராட்டத்தை ஆதரிக்கின்ற யூடியூப் சேனல்கள் இருந்த விவசாயிகள் தொடர்பான அத்தனை விஷயங்களையும் எடுத்திருக்கு நேத்து யூடியூப். நான் இன்னும் செக் பண்ணல, நம்ம தான் எடுத்திருப்பாங்க. நேத்து போட்டதை மேபி எடுக்காம இருந்திருப்பாங்க, முன்னாடி போட்டதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம்ல, அதெல்லாம் மேபி எடுத்திருந்துக்கலாம். நான் இனிதான் போய் செக் பண்ணணும். அப்ப விவசாயிகளுடைய போராட்டத்தை போட்டாலே பதறிக்கிட்டு இந்தியா முழுவதும் இருக்கிற விவசாயிகளுக்கு ஆதரவு அளிக்கிற சேனல்களை முடக்குகிற நோக்கத்தோடு அந்த காணொலிகளை எல்லாம் டிஸ்குவாலிஃபை பண்ணி அது ஃபுல்லா நேத்து ரத்தாயி இருந்திருக்கு. இன்னைக்கு தம்பி ஒருத்தர் கால் பண்றாரு, என்ன நடக்குது இந்த நாட்டுல? கேவலமா இருக்குங்க. போராட்டம் ஒண்ணுதான் நம்ம கையில இருக்கிற இறுதி ஆயுதம். அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நிக்கணும். எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் போராட்டத்துக்கு அடங்கி வந்துதான் ஆகணும். சோ போராட்டத்தை கைவிடக்கூடாது தோழர்களே.